வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு, இந்த வழக்கை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஏன்னா ரொம்ப நாளாக அந்த வழக்கை பற்றி பேச மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் ஃபோனில் கேட்டிருந்தீங்க. எதையா எதை பேசுறது, கண்டென்ட் இல்லையே அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் நீங்கள் எதையாவது பேசுங்க சார், கள்ளக்குறிச்சி வழக்கை பற்றி பேசிகிட்டே இருங்க சார் அப்படின்னு சொல்லிங்க. எதையாவது பேசிகிட்டே இருந்தால் நம்ம பழசை தான் திருப்பி திருப்பி பேசிகிட்டே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியும் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏதாவது பேசுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, லேட்டஸ்ட் அப்டேட் இந்த கள்ளக்குறிச்சி வழக்கில் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டுமா. இவங்க வந்து கடைசியாக கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு போயிட்டு வரும்போது அவங்க சொன்ன விஷயம், நம்பர் போட்டுட்ருக்கோம், உங்கள் கேஸ் நம்பர் ஆனதுக்கப்புறம் நம்ம சம்மன் அனுப்போம், அப்போ வாங்கன்னு சொன்னது தான் கடைசியான தகவல். அதுக்கு அப்புறம் நடந்த நிகழ்வுகள் வந்து இவங்க இந்த ஸ்ரீமதியோடைய பெரியப்பாவை போலீஸ் வந்து சம்மன் அனுப்பி விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவர் போயிருக்காரு. நிறையா செக்ஷனில் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கு, நீங்கள் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. ஸோ விசாரணை பண்ணும்போது நிறையா கிளிப்பிங்ஸ் எடுத்து போட்டு பார்த்து அவங்க இவரோட ஃபேஸ் அதில் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணியிருக்காங்க. அவங்க கைவசம் இருந்த வீடியோஸ் எதுலேயுமே அவரோட ஃபோட்டோ இல்லை, அவரோட முகம் தெரியல அப்படிங்கிறனால அவங்க விசாரிச்சுட்டு, எதுக்காக சார் எங்களை கூப்பிட்டீங்க அப்படின்னா, அந்த கலவரம் பண்ண இடத்துல எடுக்கப்பட்ட வீடியோஸில் உங்கள் முகம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக கூப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அது செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க இல்லை அப்படின்னு சொன்னோடனே அவங்க விசாரணைக்காக தான் கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட்டாக அந்த கேஸில் உள்ள தகவல். ஸோ அவங்க வந்து இவர் வந்து அந்த கலவரம் நடந்தப்போ இவரோட ஃபோன் அந்த இடத்துல இருந்திருக்கு, உங்களோட ஃபோன் நம்பர் அந்த இடத்துல காட்டியிருக்கு அப்படிங்கிறத தான் சொல்லி சந்தேகத்தின் பேரில் விசாரணைக்கு கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்பி கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் பார்த்து செக் பண்ணிட்டு இவர் பே முகம் அந்த கலவரத்தில் இல்லை அப்படின்னோடனே அவரை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. ரிலீஸ் பண்ணல, விட்டுட்டாங்க. ஸோ இவ இதுதான் அவங்க இந்த பெரியப்பா விஷயத்தில் நடந்தது. ஸோ இந்த ஃபோனு அந்த இடத்துல இருக்கிறத எப்படி அவங்களுக்கு தெரியும்? அதாவது இந்த ஃபோனு நம்பர் அந்த இடத்துல கலவரம் நடந்த இடத்துல அந்த இடத்துல ப்ரெசன்ட் ஆயிருக்கு, அந்த அந்த டைமிங்ல ப்ரெசன்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதை கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா? அதே டெக்னாலஜியையே யூஸ் பண்ணி பன்னெண்டாம் தேதி நைட்டு வந்து அந்த ஹாஸ்டல்ல அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ள யார் யார் போனெல்லாம் இருந்தது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா, செக் பண்ணியிருந்தாங்கன்னா அதில் யார் யாரெல்லாம் வந்துட்டு போனாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குமே அப்படிங்கிறது தான் மக்களுடைய சந்தேகம். அந்த சந்தேகத்தை தீர்க்க வைக்காம இந்த மாதிரி விசாரணைக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு சம்பந்தப்பட்டவங்களை அல்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க தரப்புல கூப்பிட்டு விசாரிக்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க.
ஸோ அது நியாயமான கேள்வி தானே. ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தவனையே திருடனாக்கணும் அப்படின்னு பார்க்கறது வந்து எந்த விதத்துலையுமே நியாயம் இல்லை அப்படிங்கிறது தான் மக்களுடைய கருத்து. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சகோதரி செல்வி யூடியூப்ல சேனல்லேருந்து இருபத்தி ரெண்டு வீடியோஸை டெலீட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி விபி ராக்கர்ஸு, அனுரா, உங்களில் ஒருத்தி, இந்த மாதிரி செங்காசிக்காரன் இன்க்ளூடிங் மீ, என் வீடியோவும் சேர்த்து நிறையா வீடியோஸை டெலீட் பண்ணியிருக்காங்க. ஏன் யார் டெலீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைபர் கிரைம் போலீஸாக இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துட்டு இருந்தது. சகோதரி செல்வி வந்து நான் இன்னைக்கு அவங்கள்ட்ட ஃபோனில் பேசினேன், அவங்க கால் பண்ணியிருந்தாங்க. ஃபோனில் பேசும்போது அவங்க சொன்ன தகவல் என்னன்னா, நான் வந்து சைபர் கிரைம் போலீஸில் போனோம் நாங்கள், ஏன் சார் எங்கள் வீடியோவெல்லாம் டெலீட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நாங்கள் பண்ணலை அப்படின்ற தகவலை தான் அவங்க சொன்னாங்க. ஸோ கிரைபர் சைபர் கிரைம் போலீஸ் வந்து இந்த வீடியோஸை டெலீட் பண்ண சொல்லி சொல்லலை, அவங்க எதுவும் கம்ப்ளைண்ட்டு கொடுக்கல அப்படிங்கிற தகவலை சைபர் கிரைம் போலீஸ் சகோதரி செல்வி கிட்ட சொன்னதா செல்வி என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஸோ இந்த தகவலையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ இந்த வீடியோஸை டெலீட் பண்ண சொன்னது யாரு? ஸோ யூடியூப்ல இருந்து ஒரு மெசேஜ் அனுப்புகிற மாதிரி அனுப்பி அந்த வீடியோஸை டெலீட் பண்ண வச்சது இந்த கோர்ட் ஆர்டரு கார்த்திக் பிள்ளைக்கு கோர்ட்டு கொடுத்த ஆர்டரை பேஸ் பண்ணி அந்த அந்த ஆர்டரை மேற்கோள் காட்டி இந்த வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யூடியூபுக்கு கம்ப்ளைண்ட் அனுப்பி யூடியூப் வந்து அந்த டெலீட் பண்ணியிருக்காங்க. ஸோ யூடியூபுக்கு வந்து தெரியாது எது விஷயம் எது இதெல்லாம். அவங்களுக்கு வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வீடியோஸ் வந்து கொட்டிகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அலா அல்காரிதம் வந்து இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து மேனுவலாக பார்க்கறது ரொம்ப கம்மி. ஸோ இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வருது, அதுவும் கோர்ட் ஆர்டரை பேஸ் பண்ணி கோர்ட் பண்ணி இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க, இந்த வீடியோஸ் எல்லாம் இல்லீகல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னோடனே அவங்க வந்து அதை வந்து ரொம்பலாம் சீரியஸாக உள்ள போயெல்லாம் ஆராய்ச்சிலாம் பண்ண மாட்டாங்க. ஸோ கோர்ட்டை கொடுத்த அந்த டெசிஷனில் ஒரு ரெண்டு லைனு, அந்த ரெண்டு லைனு வந்து யாருக்கு பொருந்துன்னு பார்த்தா கார்த்திக் பிள்ளைக்கு கொடுத்த ஆர்டர் அது. ஸோ அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி இவங்க வந்து இந்த இந்த வீடியோஸ்க்கெல்லாம் டெலீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மேற்கோள் காட்டி அந்த மெசேஜ் அனுப்புனனால அவங்க வந்து அதே ஃபார்வர்டு அந்த மெசேஜ் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி நீங்கள் டெலீட் பண்ணுங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணாங்க. நீங்கள் பண்ணலைன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸ் எல்லாம் டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ இது சம்பந்தமாக சைபர் கிரைம் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது யார் டெலீட் பண்ண வச்சது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க.
கூடிய விரைவில் சென்னைக்கு வரும்போது நம்ம போய் சைபர் கிரைம் போலீஸில் போய் எல்லாரும் சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் செய்யும். ஸோ இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது இந்த வழக்கு சம்மன் அனுப்பி எப்போ விசாரணைக்கு வருங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம நம்ம சொல்ல வர விஷயம். ஸோ இப்போ இருக்கிற தகவல் படி இவங்க மேலே என்னென்னலாம் பண்ண முடியுமோ அந்த நடவடிக்கையெல்லாம் எடுக்கலாமோ, அந்த வீடியோஸ் எல்லாம் போட விடாமல் பண்ணலாமா, எல்லாமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பள்ளி தரப்பு யாரோ ஒரு காக்கி சட்டையில் இருக்க கருப்பு ஆடு ஒன்று வச்சு இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர விஷயம். ஸோ இந்த யூடியூப் வீடியோஸை டிலீட் பண்ண வைக்கிறதுனால பேச்சுரிமையை கட்டுப்படுத்திட முடியும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பு கணக்கு போடுறாங்கன்னு தான். ஸோ ஒரு ஒரு ஆளை வந்து தண்ணிக்குள்ளே வச்சு அமுக்கும் போது அவன் ஓரளவுக்கு மூச்சு திணற வரைக்கும் தான் அவன் அவன் வந்து ஒரு மாதிரியா இருக்கும். முடியாது, இதுக்கு மேல நம்ம மூச்சு திணறி செத்துருவோம் அப்படிங்கிற பட்சத்துல அந்த நேரத்துல ஒரு அசுர பலம் பண்ணுவான் அவனுக்கு வரும். அப்போ அப்போ உயிர் கொண்டு வெளியே எழுந்துச்சு தலையை வெளியே எடுப்பான் பாத்தீங்களா. அந்த விஷயம்தான் அட்ரினலின் அப்படின்ற ஒரு விஷயம் சுரக்கும் பாத்தீங்களா. அந்த விஷயம் தான் இந்த விஷயத்துலையும் நடக்குது. ஸோ ஒரு ஒரு இதை அமுக்க அமுக்க தான் அது கொஞ்சம் பீ பீறிட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் வந்து இந்த வீடியோக்களை போடுறது, பேச்சுரிமையை கட்டுப்படுத்துவது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஒரு பூனையை துரத்திட்டே போகும்போது ஒரு ரூம்குள்ளே போய் மாட்டிக்கிச்சுன்னா அந்த பூனை வந்து போடுறதுக்கு வழி இல்லைன்னா திருப்பி நம்மளை தான் தாக்கும். ஸோ அந்த மாதிரி சாதுவாக இருக்கக்கூடிய பூனைக்கே அவ்வளோ வெறி வருது அப்படின்னாக்கா நம்மளுடைய பேச்சுரிமை, நம்மளோட போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் தடை பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்களுடைய இது மட்டும் கோரிக்கைகள் மட்டும் ஏற்கப்பட்டு அவங்க செய் நினைச்சது மட்டும் தான் நடந்துக்கிட்டே வருது இது வரைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய செட்பேக்கை ஏற்படுத்தினாலும் அந்த செட்பேக்னால மனசு உடஞ்சி போய் இவங்க இந்த வழக்கை பற்றி பேசாமல் விட்டுருவாங்க, இந்த வழக்கை பற்றி மறந்துடுவாங்க, மக்களுக்கு இந்த வழக்கு மறக்கடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் இந்த கிடப்பில் போட்டிருக்காங்களோ அப்படின்னு என்ன தோணுது. ஸோ இந்த ட்ரையலுக்கு வர விடாமல் பண்ணுறதுக்காக என்னென்னலாம் வழி இருக்கோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்மளும் மக்களுக்கும் உள்ள சந்தேகம். ஸோ இந்த மாதிரியான சந்தேகங்களுக்கு மத்தியில தான் இந்த கள்ளக்குறிச்சி வழக்கு ட்ரையலுக்கு வர வேண்டிய சூழ்நிலையில இருக்கு. ஸோ ரொம்ப நாள் இதை வந்து கட்டுப்படுத்தி வைக்கவும் முடியாது. நம்பர் போட்டுட்டு சம்மன் அனுப்பி இதை ட்ரையலுக்கு கொண்டு வந்தே ஆகணும். நீங்கள் இதுக்கு ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுறீங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்ம விடுபட்ட ஆவணங்களை கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் கொஞ்ச நாள்லயே ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டுருவோம் அப்படிங்கிறது தான் தகவலாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விடுபட்ட ஆவணங்களை நமக்கு கொடுக்கறதுக்கான தேதி தான் எப்போங்கிறது தெரியல. ஸோ இதில் இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சம்மன் அனுப்பி நம்மளை வர வைக்கணும், நம்மளோட கோரிக்கை என்னன்னு கேட்கணும், விடுபட்ட ஆவணங்கள் அந்த கால் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் கொடுங்கன்னு நம்ம கேட்போம். அதை கொடுக்கறதுக்கு அவங்க எவ்வளோ கால அவகாசம் எடுத்துக்கிறாங்கன்றதை பொறுத்து அந்த கால அவகாசத்துக்கு மேலே அதை வாங்கி பார்த்ததுக்கப்புறம் நம்ம ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை ரெடி பண்ணி ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை தாக்கல் பண்ணிடுவோம். அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் தாக்கல் பண்ணதுக்கப்புறம் அது அக்செப்ட் பண்ணப்பட்டால் அதுக்கப்புறமா ட்ரையலுக்கு வரும் கோர்ட்டில். ஸோ இந்த கீழ் கோர்ட்டில் இந்த தீர்ப்பு வர்றதுக்கே இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கணிப்பாக இருக்குது. விஷயம் தெரிஞ்சவங்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் சார் இது சம்மனே அனுப்புவாங்களாங்கிறதே சந்தேகமாக இருக்குது சார் அப்படின்னு எல்லாம் ஃபோனில் பேசி சந்தேகத்தை கேட்டுட்டு இருக்காங்க. அப்படிலாம் எந்த சந்தேகமும் நீங்கள் பட வேணாம். இந்த இதை கிடப்பில் போட விட மாட்டாங்க. அங்கே இருக்க வக்கீல்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் இருக்க வக்கீல் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எப்போ சம்மன் அனுப்பணும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்கு. இந்த நேரத்தில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் என்னன்னா, கள்ளக்குறிச்சி cjm court அமைக்கப்பட்டதுக்கு அப்புறமா அந்த கோர்ட்ல இருந்து யாருக்காவது சம்மன் அனுப்பி விசாரணைக்கு வர சொல்லியிருக்காங்களா? அந்த கோர்ட்ல cjm court விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்களா? யாராவது தெரிஞ்ச உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது ஏதாவது வழக்குல cjm கோர்ட்ல இருந்து சம்மன் வழங்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சதுன்னா தயவு செய்து சொல்லுங்க கமெண்ட்ல வந்து. அந்த வழக்கு நம்பரு என்னங்கிறதையும் கொஞ்சம் கேஸ் நம்பர் என்னங்கிறதையும் சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு வந்து கள்ளக்குறிச்சிக்கு போனாதான் அதில் உள்ள பொசிஷன் என்னன்னு தெரியும். ஸோ கள்ளக்குறிச்சியிலேருந்து சிஜிஎம்லேருந்து நாங்கள் இதுக்கு எதுக்கும் யாருக்குமே சம்மன் அனுப்பலைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அவங்க அனுப்பி ஏதாவது விசாரணை நடைபெற்றுதா அப்படிங்கிறது வந்து நமக்கு வெளியே தெரியாத ஒரு விஷயமாவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா டெய்லி நம்ம கள்ளக்குறிச்சியில போய் உட்கார்ந்துட்டு இருக்க முடியாது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். ஸோ அவங்க சம்மன் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு யாருக்காவது அந்த கள்ளக்குறிச்சி சம் கோர்ட்ல வந்து cjm court வந்து இந்த வழக்கு சம்பந்தமா யாராவது சம்மன் அனுப்பியிருந்தால் அந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அந்த கேஸ் நம்பரையும் அதையும் மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. ஒரு ஒரு வழக்கு வந்துருச்சுனாக்கா அடுத்தடுத்த வழக்குகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நம்ம இந்த வழக்கை மென்ஷன் பண்ணி இந்த கேஸ் மட்டும் சம்மன் அனுப்பியிருக்கீங்களா, எங்களுக்கு ஏன் சம்மன் அனுப்பலன்னு கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால அந்த தகவல் தெரிஞ்சால் அதை வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இல்லை பர்சனலாக எனக்கு ஃபோன் பண்ணியும் சொல்லுங்க. அந்த மாதிரி ஒரு தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும். ஸோ இப்போதைக்கு தகவல் இவ்வளோதான். அடுத்த வீடியோவில் மேலே ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சா சொல்கிறேன். வழக்கம் போல் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.